இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருவதாக செய்திகள் மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்றுக்கான அடிக்கல் நாட்டு, அதே போல் மயிலிட்டி துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்கான வேலை திட்டங்கள், குருநகரில் ஒரு ஜெட்டியை ஆரம்பிப்பதற்கான வேலை திட்டம் போன்ற பல விஷயங்களுடன் முல்லைத்தீவில் வட்டுவாகல் பாலத்தை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுக்கள் போன்ற பல விடயங்களை செய்ய இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அபிவிருத்தி பணிகள் ஒரு பக்கத்தில் வரவேற்கக்கூடிய விடயங்களாக இருந்தாலும் கூட, முக்கியமாக அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு முக்கியமான விடயம் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவது என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரை மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான எந்த ஒரு வேலைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் ஒரு பழைய முறையில் தேர்தல் நடத்துவதாக இருந்தால் பாராளுமன்றத்தில் அதற்கான சட்டத்தை உருவாக்கி பழைய முறையில் தேர்தலை நடாத்த முடியும், அதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியிருக்கின்றது. மீண்டும் ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்றை நிறுவி அது எல்லைகளை பிரிப்பதாக இருந்தால் அதற்கு 3 வருஷத்துக்கு மேலாகும் என்று முன்னே நாள் தேர்தல் ஆணையாளர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தில் இவை தொடர்பாக இவர்கள் பேசுகின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் இதை அந்த மீண்டும் ஒரு முறை டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்றை நிறுவி உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் எல்லைகளை பிரித்து அதன் பிற்பாடு ஒரு புதிய முறையில் இந்த தேர்தலை நடத்துவதாகத்தான் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் உடனடியாக அல்லது வருகிற வருடம் கூட இந்த மாகாண சபை தேர்தல்களை நடாத்துமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது முக்கியமாக நாங்கள் அவரிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் எதிர்த்தரப்பில் இருந்த பொழுதும் சரி, இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பாக உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள், மாகாண சபை தேர்தல்களை நாங்கள் வந்தவுடன் நடாத்துவோம் என்று. இப்பொழுது ஒரு வருஷம் பூர்த்தியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுவரை நீங்கள் மாகாண சபைகளுக்கான அந்த தேர்தலை நடத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. உங்கள் தரப்பிலிருந்து மாறி மாறி வெவ்வேறு விதமான கருத்துக்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஃபாரின் மினிஸ்டர் வெளிவிவகார அமைச்சரை பொறுத்தவரையில் அவர் ஒரு விதமான கருத்தை கூறுகின்றார். பிமல் ரட்நாயக்க அமைச்சரை பொறுத்தவரையில் அவர் இன்னொரு விதமான கருத்தை கூறுகின்றார். ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் இது தொடர்பாக வாய் திறக்காமலே இருப்பதுதான் எங்களுக்கு வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது.
ஆகவே நீங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கக்கூடிய சமயத்தில் உண்மையாகவே நீங்கள் வடக்கு மாகாண மக்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய விரும்பினால் அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு மாகாண அரசினூடாக, மாகாண சபையினூடாக தங்களது கடமைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்ள, நிர்வகித்து கொள்ள உடனடியாக நீங்கள் வந்து இந்த மாகாண சபை தேர்தலை குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்காவது இந்த தேர்தலை நீங்கள் முதற்கட்டமாக முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். குறிப்பாக ஜனநாயகத்தை நீங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் தமிழ் மக்களுக்கான அதிகாரங்களை அவர்களிடம் கையளிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீங்கள் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் வெறுமனே வந்து என்ன அடிக்கல்லுகளை நாட்டுவது என்பதற்கு அப்பால் சென்று தமிழ் மக்களுக்கு உரித்தான இன்று அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுடன் நீங்கள் அதற்கான மாகாண சபை தேர்தலை நடத்தி அவர்கள் தங்களது நடவடிக்கைகளை அவர்களே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும். இன்றைய தினம் கூட திரு பிமல் ரட்நாயக் அவர்கள் சில பத்திரிகைக்கு அளித்த பேட்டியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்கான ஒரு அதிகார பகிர்வை பற்றி அவர்கள் எந்த விதமான கருத்தும் கொண்டவர்களாக இருக்கவில்லை. மாறாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் ஒரே பொதுவானவர்கள் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவர்களது ஒரு கருத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் ஒன்றை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் மொழியால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால், பொருளாதார விடயங்களால் வேறுபட்டவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மிக நீண்ட காலமாக ஏறத்தாழ 75 வருஷமாக அவர்களது உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களது மொழி சிதைக்கப்பட்டிருக்கிறது, சிங்களம் திணிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறுபட்ட அடக்குமுறைக்குள் தமிழ் மக்கள் இருந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் மக்கள் தங்களது பிரதேசங்களில் தங்களை ஆளக்கூடிய ஒரு நிலை உருவாக வேண்டும். அதற்கு இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய இந்த 13வது திருத்தம் என்பது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். நாளைய தினம் அல்லது 1ஆம் தேதி யாழ்ப்பாணம் வர இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் தயவு செய்து இந்த விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறப்பது ஒரு நல்ல ஒரு விடயம். தமிழ் மக்களுக்கு, இளைஞர்களுக்கான ஒரு கிரிக்கெட் கிரவுண்டை சர்வதேச தரத்தில் அது இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகின்றார்கள். நாங்கள் நம்புகின்றோம் ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு கிரிக்கெட் விளையாட்டு மைதானமாக அது இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே அவ்வாறான சில விடயங்கள், வட்டுவாகல் பாலம் என்பது மிக மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. நான் நம்புகின்றேன் இந்த வருஷத்திற்குள் இந்த விடயங்களை முடிக்க முடியாவிட்டாலும் சில சமயம் அடுத்த வருஷத்துக்குள் எடுக்கக்கூடிய அடிக்கல் நாட்டக்கூடிய விடயங்களை அவர்கள் செய்து முடிப்பார்களாக இருந்தால் அது வரவேற்கக்கூடிய விடயமாக இருக்கும். அதே சமயம் நிச்சயமாக திட்டவட்டமாக யாழ்ப்பாணத்தில் அவர் நிற்கிற பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்துகின்ற உறுதிமொழியை அவர்கள் தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்னொரு விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது அது ஒரு இனப்படுகொலையினுடைய ஒரு அழிக்க முடியாத ஒரு சாட்சியமாக இருக்கின்றது. ஆகவே அதற்கு எந்த ஒரு அரசாங்கமும் தனது இராணுவத்தை படையினரை பாதுகாப்பதில் தான் அவர்கள் குறியாக இருப்பார்கள். ஆகவே இவர்கள் ஒரு நீதி பொறிமுறையை உருவாக்கி நிச்சயமாக உள்நாட்டில் தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில்தான் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் திரண்டு கையெழுத்து போராட்டங்களை நடாத்தி அவர்கள் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றை விரும்புகின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானோர் காணாமல் போயிருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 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 இனப்படுகொலை நடந்திருப்பதற்கான மிகப்பெரிய சாட்சியங்கள் இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நீங்கள் தமிழ் மக்களுக்கு நீங்கள் புதியவர்கள், நீங்கள் நீதியை கொடுப்பீர்கள் என்ற கருத்துக்களை விடுத்து ஒரு சர்வதேச நீதி பொறிமுறைக்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு தயார்படுத்துவதனூடாக இலங்கை என்பது எதிர்காலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஏறிய சகல இனங்களும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நம்பிக்கையுடன் வாழக்கூடிய ஒரு தேசமாக அப்பொழுதுதான் அது இருக்க முடியும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் இன்றைய பத்திரிகையில் நாங்கள் பார்க்கிற பொழுது அரசாங்கம் மிக தெளிவாக கூறுகிறார், நாங்கள் சர்வதேச விசாரணையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இவர்கள் உண்மையாகவே இந்த வெளிநாடுகளை ஏமாற்றும் முகமாக நாங்கள் செம்மணி புதைகுழிக்காக நாங்கள் அதற்கான உதவிகளை செய்கிறோம் என்று கூறக்கூடியவர்கள் அந்த நீதி விசாரணைக்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய முப்படையினரால் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனைகள், போலீசாரால் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனைகள். ஆகவே நிலைமை அவ்வாறு இருக்கையில் நாங்களே அதை விசாரிப்போம், எங்களுடைய நீதித்துறையில் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் கடந்த காலத்தில் நீதித்துறை அப்படி செயற்படவில்லை. பல்வேறுபட்ட படுகொலைகள் சம்பந்தமான அனைவரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் அப்படி நடக்காது என்பதற்கான எந்த விதமான உத்தரவாதங்களும் கிடையாது. ஆகவே அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் யாழ்ப்பாணம் வருகிற பொழுது இந்த ரெண்டு விடயத்தையும் அவர் செய்வாராக இருந்தால் நிச்சயமாக மக்கள் அவருக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக உடனடியாக பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான நடவடிக்கைகளை ஜனாதிபதி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
கடந்த 29ஆம் தேதியிலிருந்து வடக்கு மாகாணத்தின் சகல பிரதேசங்களிலும் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக ஒரு சர்வதேச நீதி விசாரணையை கோரி, அதே போல் செம்மணி புதைகுழியில் இருக்கக்கூடிய அந்த உடலங்கள் என்பது பாதுகாக்கப்பட்டு ஒரு இனப்படுகொலையினுடைய சாட்சியமாக இருக்கக்கூடிய அவற்றை சரியான ஒரு நீதி பொறிமுறையின் மீது கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கான கையெழுத்து வேலைகள் வடக்கினுடைய 5 மாவட்டங்களிலும் ஆரம்பமாக இருக்கிறது. வருகிற வியாழக்கிழமை கிழக்கு மாகாணத்தில் சகல தமிழ் தலைவர்களும் ஒன்று கூடி கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பிலும் அம்பாறையிலும் திருகோணமலையிலும் இந்த விடயங்களை செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே கிழக்கு மாகாணத்தில் வருகின்ற வியாழக்கிழமையிலிருந்து இந்த கையெழுத்து போராட்டங்கள் என்பது மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்கள் என்ற சகல பிரதேசங்களிலும் இது நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சகல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்களும் தமிழ் கட்சியைச் சேர்ந்தவர்களும் இதில் கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்தவர்களும் இதில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே வடக்கு கிழக்கை இணைத்து நாங்கள் ஏறத்தாழ ஒரு 1.5 லட்சம் பேருடைய கையெழுத்துக்களை பெற்று அதனை ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு அனுப்ப இருக்கின்றோம். முக்கியமாக இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலை தொடர்பாக இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வை காண முடியாது, நிச்சயமாக அது ஒரு சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் தொடர்ந்து கையெழுத்து படுகிற விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தையும் உட்படுத்தி இந்த விஷயங்களை முடித்து அடுத்த 5ஆம் தேதி, ஏறத்தாழ 5ஆம் தேதி அப்படி நாங்கள் இந்த சகல ஆவணங்கள், கையெழுத்து பெற்ற ஆவணங்கள் அனைத்தையும் நாங்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு ஒப்படைக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதில் முக்கியமான ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வருகிற பொழுது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை ஜனாதிபதி அவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். பல்வேறுபட்ட காணிகள் முப்படையினர் வசம் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஒரு வீதியை விட்டிருக்கிறார்கள். அதே போல் பலாலி வீதியை காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி மட்டும் மக்களது போக்குவரத்துக்கு விடுக்கப்பட்ட இரவில் அது பூட்டப்படுகிறது. இது தவிர காணிகள் விடுவிப்பு என்ற விடயம் கடந்த ஒரு வருஷமாக எதுவும் நடைபெறவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணம் வரக்கூடிய சகல அமைச்சர்களும், இங்கே இருக்கக்கூடிய சந்திரசேகராக இருக்கலாம், வரக்கூடிய அமைச்சர்களாக இருக்கலாம், எல்லோருமே காணிகள் விடுவிக்கப்படும் என்று கூறுகிறார்களே தவிர இதுவரை காணிகள் விடுவிக்கப்படவில்லை. வெறுமனே யாழ்ப்பாணம் மாத்திரமல்ல, உங்களுக்கு முல்லைத்தீவிலும் இதே பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய காணிகளையும் கூட வந்து தொடர்ந்து விமானப்படை தனக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிற சூழ்நிலைகளையும் அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதி என்பவர் முப்படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடியவர், முப்படைகளுக்கும் ஆணையை வழங்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடியவர். ஆகவே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் மிக விரைவாக இந்த காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியும்.
தாங்கள் பதவிக்கு வந்தால் உடனடியாக இவற்றை செய்வோம் என்று எங்களுக்கு உறுதிமொழி கூறியிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு வருஷம் கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக ஒரு காத்திரமான ஒரு முடிவினை அரசாங்கம் எடுக்க வேண்டும். செய்வோம் செய்வோம், இது இந்த யுத்தம் முடிந்த காலத்திலிருந்து வந்த அனைத்து அரசாங்கங்களும் இவ்வாறான உறுதிமொழிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் என்று விடுவிக்கப்பட்ட காலகட்டங்களும் இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் இன்னும் இராணுவம் வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வகையில் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வருகிற பொழுது இந்த விடயத்தையும் அவர் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம், எதிர்பார்க்கின்றோம். அதற்கு ஒரு தகுந்த பதிலை அவர் யாழ்ப்பாண மண்ணில் வைத்து சொல்லுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.